ஹை ஹலோ வணக்கம் நண்பர்களே. பூசணி விதைகள் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. இந்த பூசணி விதைகளை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இரவு தூக்கம் மேம்படும். பூசணி விதைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட், நார்ச்சத்து, கொழுப்பு, மெக்னீசியம், புரதம் இப்படி பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் காணப்படுது. பூசணி விதைகளில் மெக்னீசியம் அதிகம் காணப்படுது. இது நம்ம உடல்ல முன்னூறுக்கும் மேற்பட்ட முக்கியமான தேவைகளை நிவர்த்தி செய்யுது. நம்ம இதய துடிப்பை சீரா வைத்திருக்க உதவுது. நரம்பு மற்றும் தசை செயல்பாட்டை பராமரிக்குது. இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்க உதவுது. ஆற்றலை உற்பத்தி செய்யுது. எலும்புகளை வலுப்படுத்துது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. பூசணி விதைகள்ல நல்ல கொழுப்பு அதிக அளவுல உள்ளது. இது இதய நோய் மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை குறைக்க உதவுது. பூசணி விதையில நார்ச்சத்து அதிக அளவுல உள்ளது. நார்ச்சத்து செரிமானத்திற்கு உதவுது. நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வை கொடுக்குது. பூசணி விதைகள்ல இருக்கக்கூடிய கரையக்கூடிய நார்ச்சத்து இதய நோய்களிலிருந்து பாதுகாக்குது. பூசணி விதைகள்ல ட்ரிப்டோஃபோன் அதிக அளவு காணப்படுது. நூறு கிராம் விதையில சுமார் ஐநூற்றி எழுபத்தி ஆறு மில்லிகிராம் ட்ரிப்டோஃபோன் உள்ளது. ட்ரிப்டோஃபோன் உங்க உடல்ல மெலடோனின் மற்றும் செரடோனின் உற்பத்தியை அதிகரிக்க உதவுது. இது நல்ல ஆரோக்கியமான இரவு தூக்கத்தை கொடுக்க உதவுது. மன அழுத்தத்தையும் குறைக்க உதவுது. பூசணி விதையில துத்தநாகம் காணப்படுது. இது நோய் எதிர்ப்பு அமைப்பு சரியா செயல்பட உதவுது. உயிரணு வளர்ச்சிக்கு, காயத்தை வேகமா குணப்படுத்துவதற்கு, இன்சுலின் செயல்பாட்டிற்கு துத்தநாகம் முக்கிய பங்கு வகிக்குது. சுவை உணர்வுகளை அதிகரிக்கவும் துத்தநாகம் உதவுது. துத்தநாகம் ஹீமோகுளோபினின் ஒரு பகுதி. இது உடல் முழுவதும் ஆக்சிஜனை கொண்டு செல்லுது. தசைகள் ஆக்சிஜனை சேமித்து பயன்படுத்தவும் உதவுது. பூசணி விதைகள்ல பிளேவனாய்டுகள் மற்றும் பீனால்கள் உள்ளிட்ட ஆன்டி ஆக்சிடென்ட் காணப்படுது. இது செல் சேதத்தை தடுக்க உதவுது. மிக வேகமா வயதாவதை குறைக்குது.